சூப்பர் சீன்றி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
பயப்படாத, பயப்படாதடா.
தினுசான கேள்விதாம்பா, துடிப்பான கால நிப்பா.
பொருளை காட்டுறதுல வடக்கிகளை அடிச்சிக்கவே முடியாதுப்பா. என்ன மாதிரி காட்டுதுங்க, சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுதுங்க. ஆனால் நம்ம ஊர் பொண்ணுங்க காட்டுற பேரில் cringe பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் காட்டுறதுல வடக்கி வடக்கி தான்ப்பா.
காத்தாடி போல நெஞ்சு கூத்தாடுது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
தேவதைகள் வானத்தில் பறந்து வரும். இது என்ன தெருவில் நடந்து வருகிறது?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஒரு மனுஷனை நிம்மதியாக இருக்க தான் விட மாட்டிய. அட்லீஸ்ட் அந்த மனுஷனை நிம்மதியாட்ட போகையாட்ட விடுங்கப்பா. பாவம் அந்த மனுஷன்.
எங்கேயா போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
நம்ம அக்கா வந்து லைட்டாக உடம்பு குறைச்சிட்டாங்களாம், அதுக்கு என்ன ஆட்டம் ஆடுறாங்க.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு?
எனக்கு அந்த
பொண்ணுங்களுக்கெல்லாம் மூஞ்சி சரியில்லைனாலும் சரி, இந்த இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸு பணம் எல்லாத்தையும் ஈஸியாக வாங்கிடுறாளுங்க. அதுவும் மூஞ்சி இல்லைனாலும் உடம்ப காட்டியாட்டும் வாங்கிடுறாளுங்க. ஆனால் பசங்க தான் ரொம்ப பாவம், எதை காட்டி வாங்குறதுனே தெரில.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
போற போக்கில் ஒரு லுக்க விட்டு என்ன செஞ்சுட்டாளே, என்ன செஞ்சுட்டாளே.
இந்த பாரு ராஜா, இரு, இரு, இரு. உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
இந்த பொண்ணு வேறு அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஐடி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன பண்ணுறது, ஐடி உங்களுக்கு கொடுக்க நான் கொடுத்து வைக்கல. ஏன்னா இந்த பொண்ணோட ஐடி வந்து எனக்கே தெரியாது. ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் ரெண்டு அக்கௌண்ட்லேருந்து தான் எடுத்தேன்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடிட்டு.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல என்ன பழி போடுற, உன்னை அப்படியே குத்துறா.
வடியும் தென்ன தினம் மயக்கிறியே என்ன, நான் நம்புறேன்னு ஒன்ன, அட வேற என்ன பண்ண.
செய்யணும் சிறப்பா செய்யணும்டா
மச்சான், புரட்டி எடுக்கணும்டா அவளை.
நீ தேன் வடியும் பூவு, நல்ல திறந்து நிக்கிற தீவு, உன்னை தின்னா தீரும் நோவு.
குமாரு, கையை வச்சு தள்ளாதப்பா.
நான் எங்கப்பா கை வச்சு தள்ளேன்?
இலக்கியா பார்க்கும்போது என் மனசில் ஒன்றே ஒன்று படிச்சு அதை எப்படி கேட்குறதுன்னு தெரில. சரி, எதுக்கும் கேட்போம். இந்த இலக்கியா இருக்க தெரியுமா, இந்த இலக்கியா எப்படி கவுந்து படுப்பா? அதாவது மூஞ்சி வந்து தரையை பார்த்துட்டு எப்படி படுப்பா? படுக்க வாய்ப்பு இருக்கா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
எப்படி எப்படி
லூசு, குடத்தை குப்புற வச்சு அடிக்கிற லூசு.
டேய் வாங்க. அதுக்காண்டி லூசுங்கிற லூசுங்கிற லூசு.
தலுக்கா வந்து சிலுக்கா நீ நைட்டிய தான் மாட்டிக்கிண்டு பிஞ்சு என் நெஞ்சு அதில் மூடையது.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
பிஞ்சு என் நெஞ்சு அதில் மூடையது.
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
இவாளை கொஞ்சம் நல்லா பாருங்களேன், குளிக்காம அழுக்கு நைட்டி போட்டு வந்துக்கிட்டு கையில் குடம் வச்சிருக்கிறத பார்க்கும்போது அப்படியே 60 வயசு ஆயா மாதிரி அப்படியே இருக்காப்பா.
ஏ ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
செல்ல பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? அங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன், இங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன். நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்கடா.
இவ்வளோ நாள் நம்ம ஆண்டி வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஆண்டி வந்து பாலிவுட் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் விட்டா நம்ம ஆண்டி வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கூட போகாத எப்பயும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நினைச்சதை விட ஃபாஸ்டா இருக்கான்.
அழகானது லிப்ஸோட லிப்ஸி, இரவானது எப்பவும் செக்ஸி, சூடானது பெண்ணினும் பெப்சி.
மதுரைக்கு போக
சுகமானதை சுவாசி.
அதுல என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கூட பாத்தியா? அங்க நிக்கிற நீ. கை கொடு, கை கொடு. இது கை இல்லையா ஒளியா?
பாதி பசங்களாம் ஜிம்முக்கு போகிறத சும்மா டைம் பாஸ்க்கு போகிறானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முன்னாடி வந்து நின்று இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தா கண்டிப்பாக ஜிம்மில் ஒர்க் அவுட்டே நடக்காது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்னுடைய பேஷனுக்காக நான் இதை தேடி வந்தேன்.
பேஷனா? நான் ஸ்பிளெண்டர் பிளஸ்.
ரகசியத்தை மழை துளி அம்பலமாக்கியதே.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப என்ன விட ஓவரா சிரிக்கிற, ஏன் சிரிக்கிற?
ஐயோ, இவ்வளோ நாள் நான் இவங்களை சின்ன பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நல்லா பாருங்கள், சேரீயில் பார்க்கும்போது ஒரு 35-40 வயசு ஆண்டி மாதிரியே இருக்குது. அந்த முடி இருக்குதுமா, முடியை மட்டும் லைட்டாக கலர் அடிச்சு விட்டேன்னா கண்டிப்பாக ஆண்டி தான்.
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ, இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ.
காலையில காதல் சொல்லி மதியானம் தாலி கட்டி.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
சாயங்காலத்தே நிலவு போனவரிய.
ஏன்னா சார், உங்க காலில் விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்கடி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை பார்த்து 3 பேர் செத்து போயிருக்காங்க sir.
Boomer, boomer uncle, yes, come on, come on uncle, boomer uncle, இத புடி அங்கிள், பூமர், இத புடிங்க பூமர்.
இந்த அபி என்னதான் மாற்றி மாற்றி திரும்பி நின்று மாற்றி மாற்றி காமிச்சாலும் இவளை பார்த்தா எந்த ஒரு பசங்களுக்கும் அவ்வளோ சீக்கிரமாக காஜி ஆகாது. அப்படி ஒருத்தனுக்கு காஜி ஆச்சுன்னா அவன் கண்டிப்பாக பரம்பரை காஜியாக தான் இருப்பான்.
பெண் வெறி இருக்கக்கூடாது என்னைக்குமே. கல்யாணம் அதுவே நடக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.